Hello DJ squad, இப்போ பார்த்துட்டு இருக்கிறது செப்டம்பர் 8, 12:30. அருமையாக இருக்குல்ல இப்படி ரெட் மூன். ஸோ லூனார் எக்லிப்ஸை 7 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பார்க்குறேன். அண்ட் இன்னொன்று சுவாரஸ்ய விஷயம் என்னென்னா, என்னை சுற்றி ஒரு 5 வவ்வாலுங்க சுற்றிக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா நான் தானே பேட்மேனே. <laughs> மாசான விஷயம். This day to be November. 7 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன்டா. And this is my first time இவ்வளோ நாள் முழிச்சிருந்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. Because I am a selenophile who loves the moon. வேற லெவல் ப்ரோ. 100x zoom இல்லை, ஸோ அதனால் ரொம்ப இதாக இருக்குது. பார்த்தீங்களா, செம்ம ஜூம் பண்ணியிருக்கேனா. இதுக்கு மேலே போகாது. நம்ம அடுத்து சாம்சங் 25 அல்ட்ரா வாங்கிட்டு 100x பார்க்கணும். அருமையாக இருக்கா? ஸோ ரெட் மூன். பட் நான் நினச்ச மாதிரி ரொம்ப ரேட்டாலாம் தெரியல, பட் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த நிகழ்வு அடுத்த 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் இனிமேல் நடக்கும். ஸோ இந்த லூனார் எக்லிப்ஸை பார்த்துக்கோங்க, வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ இதுக்கு மேலே ஜூம் பண்ண முடியாது. நானே எவ்வளோ ஜூம் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல. Thank you.